இன்றைய வேத வசனம் யோவான் நான்கு முப்பத்தி நான்கு. இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி சொல்லுகிறார், நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போதனமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தை நமக்கும் கூட. எப்படியென்றால், இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாமும் தேவனுடைய சித்தத்தை செய்து முடிப்பதே நம்முடைய போதனமாய் இருக்க வேண்டும். தம்முடைய சித்தத்தை என்னவென்று நமக்கு காண்பிக்கும் பொருட்டாக மனுஷ சாயலில் இயேசுவை நமக்கு முன்பாக அனுப்பியிருந்தார். கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாம் அவர் நமக்கு காண்பித்த வழிகளில் நடக்க வேண்டும். தேவனின் அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். பிதாவை பற்றி தெரியாதவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும். விபச்சாரங்களுக்கும் உலக ஆசைகளுக்கும் இணங்க கூடாது. பிறர் மேல் பொறாமை கூடாது. இப்படிப்பட்ட காரியங்களை செய்து இயேசு தம்முடைய காலங்களில் நல்ல ஓட்டத்தை ஓடி முடித்தார். தேவனுடைய சித்தத்தை செய்து முடித்தார். இயேசு எப்படியெல்லாம் இருந்தாரோ அப்படியே நாமும் இருக்க வேண்டும். இனி வருகிற நாட்களில் தேவனின் சித்தத்தை செய்வதே உங்கள் போதனமாய் வைத்துக் கொள்ளுங்கள்.